கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 14ஆம் திகதி முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊழியர்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதாகவும் உற்பத்தி செய்யப்படும் உப்பை பொதியிட வசதிகளிலிருந்தும் வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு பொதியிடப்படுவதாகவும் அதிக வேலைகளை வழங்கி கொடுமைப்படுத்துவதாகவும் தொழிலாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அத்துடன் உப்பின் பெயரும் ஆனையிறவு உப்பு என மாற்றப்படும் என கூறியிருந்தாலும் தற்போது ரஜ உப்பு என்ற பெயரிலேயே விநியோகிக்கப்படுவதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த நிலையிலேயே தமக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஊழியர்கள் sri Lanka மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
நல்ல முகாமத்துவம் வந்து எங்களோட வெளியில் இருக்கினோம். ஒரு 150 ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருக்கினோம். அவைக்கு நல்ல ஒரு முடிவை கொடுத்து எங்களுக்கு உள்ளுக்கு எடுத்து உடனடியாக எங்களுக்கு வேலையை தரணும் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு வரணும். இந்த முகாமைத்துவம் மாறினாலும் மாறாடியே நல்ல முடிவு எங்களுக்கு வரணும். வெளியே வாழ்வாதாரத்தை கருதி நிறைய மக்கள் வெளியில் இருக்கினோம். சரியான வறுமை கோட்டில் உள்ள மக்கள் தான் இருக்கினோம். அதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த அரசாங்கம் நல்ல முடிவு தரணும். அதுதான் எங்களோட கோரிக்கை.